பிரியமான சகோதரனே சகோதரியே, யுத்தம் கர்த்தருடையது. பெரிய யுத்தம், பெரிய பிரச்சனை, பெரிய பாடு இருக்கா? ஆண்டவர் சொல்றாரு, அது என்னுடையது, நீ அதை பற்றி கவலைப்படாதே என்று சொல்லி ஆவியானவர் இன்னைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். 1 சாமுவேல் 17:47, யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். யுத்தம் கர்த்தருடையது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டுங்க, எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருக்கட்டும், உங்களை போட்டு வதக்கி வாட்டி கொண்டிருக்கலாம். நீங்கள் அதை விட்டு வெளியே வந்துடணும்னு நினைக்கலாம். ஆனால் உங்களை விடாமல் உங்கள் பிரச்சனை துரத்திட்டு இருக்கான். விடாமல் சில வியாதிகள், வேதனைகள், துன்பங்கள் உங்களை துரத்து கொண்டிருக்கிறதா ஆண்டவர் சொல்றாரு, நீ விட்டுரு, நீ அதை பற்றி கவலைப்படாத, அது அது பாட்டில் உன்னை துரத்தட்டும், அது என்னுடையது, அந்த யுத்தம் என்னுடையது, அந்த பிரச்சனை எனக்குள்ளது. நிறைய பேர் உங்களை பயங்கரமாக பேசலாம், உங்களை நிறைய வார்த்தைகள் சொல்லி உங்களை காயப்படுத்தலாம். நீ ஏன் உயிரோடு இருக்க, செத்து பேர் அப்படின்னு சொல்லிட்டு உங்க முன்னாடி சொல்லலாம். ஆண்டவர் சொல்றாரு, கவலையப்படாத. கர்த்தர் அதுக்குண்டான சரியான வார்த்தையை, கர்த்தர் அதுக்குண்டான சரியான பலனை உங்களை யாரெல்லாம் சொன்னாங்களோ, யாரெல்லாம் உங்களை காலி பண்ணிடணும், உங்களை யுத்தம் பண்ணி உங்களை ஜெயிச்சிடணும்னு யாரெல்லாம் நினைச்சாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஆண்டவர் ஜெயமாய் உங்களுக்கு மாற்றி கொடுப்பேன் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய், மகளை உன்னோடு தான், மகனை உன்னோடு தான், தாயை தகப்பனார் உன்னோடு, ஊழியக்காரனை உன்னோடு தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார்.